சமையல் கலைஞரும் நடிகருமான மாதம்பட்டி ரெங்கராஜின் இரண்டாவது மனைவி ஜாய் கிறிசில்டா தற்போது முத்த காட்சியுடன் வெளியிட்டுள்ள காணொளி இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. அவர்களின் திருமண புகைப்படங்கள் அண்மையில் வெளியாகி இணையத்தில் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. பிரதமர் முதல் tamil cinema பிரபலங்கள் வரை அறியப்பட்டவர்தான் மாதம்பட்டி ரெங்கராஜ். தமிழ்நாட்டின் பிரபல சமையல் கலைஞராக வலம் வரும் இவரின் சமையலுக்கென ஒரு ரசிகர்கள் பட்டாளமே இருக்கின்றது. இவர் சமையல் கலைஞர் மட்டுமல்லாது மெகந்தி சர்க்கஸ் என்ற படத்தின் மூலம் கதாநாயகனாக நடித்துள்ளார். இந்த திரைப்படம் பெரிதும் வரவேற்பை பெறவில்லை. இதற்கிடையே ஸ்ருதி என்பவரை மாதம்பட்டி ரெங்கராஜ் திருமணம் செய்துவிட்டார். இந்த தம்பதியினருக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள். முதல் மனைவியுடன் வாழும்போதே அண்மையில் மாதம்பட்டி ரெங்கராஜ் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட புகைப்படங்கள் வெளியானது. இந்த சர்ச்சைக்கே இன்னும் முடிவு கிடைக்காத நிலையில் சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் மாதம்பட்டி ரெங்கராஜ் தனது முதல் மனைவியுடன் பங்கேற்ற புகைப்படங்களும் வெளியாகி பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. மாதம்பட்டி ரெங்கராஜ் யாருடன் வாழ்கிறார் என்பதே குழப்பமாக இருக்கும் நிலையில் ஜாய் கிறிசில்டா தற்போது முத்த காட்சிகளுடன் வெளியிட்டுள்ள காணொளி இணையத்தில் வைரலாகி வருகின்றது.